வணக்கம் அன்பு மக்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாத கும்பராசி பலன்கள். இந்த சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை முதல் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வரை உள்ள மே மாத கும்பராசி பலன்கள் பற்றி விரிவாக நாம் இப்பதிவில் பார்ப்போம். இந்த மே மாதம் பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான வைகாசி மாதம் பிறக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாத கும்பராசி கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சற்று ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கிறது. நீங்கள் சரியான முடிவுகளை எடுக்க உங்களை சுற்றியுள்ள சூழ்நிலையை கருத்தில் கொள்ள வேண்டிய சூழலும் இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். இதில் சிறந்த விஷயம் என்னவென்றால் ஒட்டுமொத்த முடிவெடுக்கும் திறன் உங்களிடம் மேம்படும். வெவ்வேறு சூழ்நிலைகளில் நன்மை தீமைகளை மதிப்பீடு செய்த பின்னரே கும்பராசி மக்கள் தங்கள் முடிவுகளை எடுப்பார்கள். இதனால் இவர்களிடம் உள்ள கருத்துக்களை மாற்ற சற்று நேரம் எடுக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் இத்தகைய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழலும் அமைகிறது. இது உங்களை சுற்றி உள்ளவர்களை ஆச்சரியப்படுத்தும் மற்றும் இது கும்பராசி மக்களின் சிறப்பு வேலையை செய்பவர்கள் பல்வேறு வகையான பிரச்சனைகளை சந்திக்க இந்த நேரத்தில் சூழல் அமைகிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். மேலும் இந்த மாதம் வெவ்வேறு தொழில்களில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு சாதகமான முடிவுகளை இந்த கிரக நிலைகள் குறிக்கிறது. அதனால் ஆதாயம் பெறக்கூடிய சூழலும் இருக்கிறது. கும்பராசி மக்கள் தங்கள் வியாபாரத்தில் சரியான வெற்றியை பெறுவார்கள். கும்பராசி மாணவர்களுடைய கல்வியில் இடையூறுகள் குறையும். இந்த மாதத்தின் இரண்டாம் பாதி கும்பராசி மக்களுக்கு சாதகமாக இருக்கும். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். இந்த மாத தொடக்கத்தில் மனக்கசப்புகள் அதிகரித்து உறவில் சில சச்சரவுகளும் கருத்து மோதலும் வரக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் காதல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கும்பராசி மக்கள் திருமண மாதம் திருமணம் ஆகாதவனுடைய திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். திருமணத்தை நோக்கி அவருடைய செயல்பாடுகள் விரியக்கூடிய சூழல் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை துணை சில வகையான உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆனால் ஒரு நல்ல திருமண வாழ்க்கையில் கும்பராசி மக்கள் பெரிய பிரச்சனையை உணர மாட்டார்கள். உங்கள் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய சூழலும் இருக்கிறது. மற்றும் வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் கும்பராசி மக்கள் சிறிது நேரம் அதற்காக காத்திருக்க வேண்டிய இருக்கும் சூழலும் இருக்கிறது. ஏற்கனவே வெளிநாட்டில் குடியேறிய கும்பராசி மக்கள் தங்கள் நாட்டிற்கு அல்லது வீட்டிற்கு திரும்புவதற்கான வாய்ப்பை பெற்று நலமுடன் குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக காலங்கழிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. கும்பராசி மக்களுடைய தொழில் வாழ்க்கையில் நாம் பார்க்கும்பொழுது தொழில் பார்வையில் இந்த மாதம் நிறைய ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக இருக்கும். தாங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் தேவையான சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய சூழலும் இருக்கிறது. கும்பராசி மக்களுடைய பத்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் ராகுவுடன் இருப்பதால் செவ்வாய் ராகு அங்கார தோஷத்தை உருவாக்குவார்கள். இதனால் ஜாதகத்தின் இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருப்பார்கள் இவர்கள். சில கசப்பான வார்த்தைகள் வேலை செய்யும் பணியிடத்தில் உங்களை முழு நிலையையும் கெடுத்துவிடும் என்பதால் கும்பராசி மக்கள் தங்கள் பேச்சுக்களை நல்ல வகையில் பேச வேண்டியது, அது சார்ந்த ஒழுக்கமுடன் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறுகிறேன். இந்த சூழ்நிலையை முடிந்தவரை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். நிலையில் தவறான பேச்சுகளை பேசுவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் கும்பராசி மக்கள் பல்வேறு வகையான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் சக ஊழியர்கள் உங்களிடம் சாதகமாக நடந்து கொள்வார்கள். இதன் காரணமாக நீங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் ஒரு நல்ல நிலையை உருவாக்க முடியும் உங்களால். மே பதினாலு அன்று சூரியன் ரிஷபராசியில் நான்காவது வீட்டிற்கு நுழைகிறார். பின்னர் அவர் பத்தாம் வீட்டில் நுழைகிறார். இதனால் தங்கள் வேலை நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். மே பத்தொன்பது அன்று சுக்கிரன் நான்காம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டையும் பார்க்கிறார். இது இரு கிரகங்களுடைய நிலை மற்றும் அதனுடைய சேர்க்கை வேலையில் சாதகமான பலன்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய தன்மை இருக்கிறது. கும்பராசி மக்கள் தங்கள் பணியில் தொடர்ச்சியான முன்னேற்றங்களை செய்ய சரியான முயற்சியையும் நுட்ப அறிவையும் பயன்படுத்தி தொடர வேண்டும். கும்பராசி மக்களுடைய வியாபாரிகளுக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்து நல்ல ஆதாயம் பெறும் சூழலும் வியாபாரம் பெருகும் சூழலும் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு அதிபதியான சனி பகவான் முதல் வீட்டில், அதுவும் கும்பராசியில் அமர்ந்து ஏழாவது மூன்றாவது பத்தாம் வீட்டில் முழு பார்வை பெறுவார். வணிகத்துறையில் புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகி அந்தந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு வாழும் நண்பர்கள் அந்த நாடினுடைய தன்மைக்கு தகுந்தவாறு வழிகளை பயன்படுத்துவதால் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் ஒரு வணிக கூட்டாண்மையில் ஈடுபட்டிருந்தால் இந்த மாதத்தின் முதல் பாதி சற்று பலவீனமாக இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் பரஸ்பர ஈகோ மோதல்கள் அதிகரிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த மாத பிற்பகுதியில் இருவரும் சேர்ந்து உழைத்து தொழிலை முன்னே முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய தன்மை இருக்கிறதால் யாவும் உங்களுக்குள் புரிதல் ஏற்பட்டு பங்குதாரர் கூட்டாளியுடன் ஒரு தொடர்புடனும் நல்லதொரு சேர்க்கை உண்டாகும். கும்பராசி மக்களுடைய நிதி பொருளாதார நிதியை பற்றி பார்க்கும்பொழுது இந்த மாதத்தின் ஆரம்பம் உங்கள் பொருளாதார வாழ்க்கைக்கு சாதகமான முடிவுகளை வழங்கும் தன்மையில் இருக்கிறது. சூரிய பகவானின் ஆசிகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழலால் அரசாங்கத்தின் மூலம் சரியான லாபம் கிடைக்கக்கூடிய தொழில் உங்களை வசம் வந்து சேரும். தைரியமும் துணிச்சலும் அதிகமாக உங்களிடம் நிரம்பி இருக்கும்.
கும்பராசி மக்களுடைய வியாபாரத்தில் ரிஸ்க் எடுப்பதன் மூலம் கும்பராசி மக்கள் நல்ல பொருளாதார பலன்களை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். உங்கள் இரண்டாவது மற்றும் பதினொன்றாம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் நான்காவது வீட்டில் இருப்பார். மேலும் எட்டு, பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டையும் அவர் பாதிக்கிறார். இப்படி ஒரு முழுமையான பார்வையுடன் வெவ்வேறு வீடுகளை பார்க்கக்கூடிய குரு பகவான் நல்ல பலன்களை உங்களுக்கு தரக்கூடிய சூழலும் இருக்கிறார் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். மேலும் நிதிநிலை மிகவும் நிலையானதாகவும் ஸ்திரத்தன்மையுடனும் இருக்கும். உங்களுக்கு தங்களின் மூதாதையர் சொத்திலிருந்து தேவையான அனைத்து உங்கள் பங்கு நன்மைகளையும் நீங்கள் பெறுவீர்கள். இதனால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய விரும்பத்தக்க ஆதரவை பெறக்கூடிய சூழல் இருக்கிறது. இதனால் கும்பராசி மக்களுக்கு நிதி ரீதியாக பெரிய அளவில் பொருளாதாரம் உயரும் சூழலும் உண்டாகி நீங்கள் மகிழ்ச்சியில் இருப்பீர்கள். தங்களின் இரண்டாம் வீட்டில் உள்ள அங்காரக தோஷம் செல்வ சேர்க்கையில் சில பிரச்சனைகளை உருவாக்கு உருவாக்குவார். எனவே உங்கள் மன உங்களுடைய பணத்தை செல்வத்தை கவனித்து நல்ல முதலீடுகளுக்கு அவற்றை திருப் திருப்புங்கள். அது யாவும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நல்ல முத கம்பெனிகளுடைய ஷேர்ஸை நீங்கள் வாங்கி பத்திரப்படுத்தலாம். அதனால் அந்த பங்குகள் உயர்ந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். கும்பராசி மக்களுடைய ஆரோக்கியம் என்று பார்வையில் நாம் பார்க்கும்பொழுது இந்த மாதம் கலவையான முடிவுகளை தரும் மாதமாக இருக்கிறது. இந்த மாத தொடக்கத்தில் ராசி அதிபதி சொந்த ராசியில் நிலைத்து உங்களின் ஆரோக்கியத்தை சீராக வைத்துக் கொள்கிறார். ஒழுக்கமான வாழ்க்கை நடத்துவதால் உடல்நலக் கோளாறுகள் உங்களுக்கு கட்டுக்குள் இருக்கும். இருப்பினும் புதன் இரண்டாம் வீட்டில் அமர்வதா அமர்வதால் பல்வேறு வகையான கண் உபாதைகள், பல்வலி, முடி உதிர்தல், தசை உபாதைகள் ஏற்படும். பிரச்சனைகளை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் நீங்கள். காரணம் என்னவெனில் அவை பல்வேறு வகையான துன்பங்களை விளைவிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இதை தவிர கும்பராசி மக்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருப்பதாக தெரியவில்லை. இருந்தாலும் மருத்துவரின் ஆலோசனை பெற்று அந்தந்த வலிக்கும் நோய்க்கு தகுந்த சிகிச்சை பெறுவது மிகவும் நன்மையாக இருக்கும். ஆக நல்ல தேக ஆரோக்கியத்தை பராமரிக்க முக்கிய உணவு பழக்கங்களை கடைபிடியுங்கள். அடுத்து கும்பராசி மக்களுடைய காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் பற்றி பார்க்கும் பொழுது இந்த மாதத்தின் ஆரம்பம் கடினமாக இருக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான புதன் ராகுவுடன் இருப்பார். இரண்டாவது வீட்டில் செவ்வாய் அன்பான துணையுடன் உறவில் பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் அன்புக்குரியவர் சில கசப்பான விஷயங்களை உங்களிடம் சொல்லலாம். அது உங்களுக்கு மனவேதனையை ஏற்படுத்தக்கூடும். மேலும் உங்களை கலக்கமடைய செய்யக்கூடிய நிகழ்ச்சியாகவும் அது இருக்கும். அதனால் உங்கள் துணையை நேசிப்பதன் மூலம் அவர்கள் சரியானதை செய்தார்களா என்று கும்பராசி மக்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். இது முழு சூழ்நிலையும் சில நேரங்களில் மோசமாக்கலாம். மற்றும் எந்த ஒரு விவாதத்திலிருந்தும் சற்று விலகி இருப்பது நல்லது உங்களுக்கு. மே பத்தாம் தேதி புதன் இரண்டாவது வீட்டை விட்டு வெளியேறி சுக்கிரனுடன் சேர்ந்து பத்தாம் வீட்டிற்குள் நுழைகிறார்.
இந்த நிகழ்ச்சி உங்கள் காதலியுடன் பற்றுதலை அதிகரிக்கும் மற்றும் தொழில் பங்குதாரருடன் அன்பு இருக்கும், ரொமான்டிசம் உயரும் மற்றும் நண்பரின் தற்செயல் மூலம் தொடர்பு மூலம் உங்கள் உறவின் முன்னேற்றத்தில் அனைத்து வெற்றிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். கும்பராசி மக்களின் திருமண வாழ்க்கையை பற்றி பேசுகையில் சனியின் பார்வை மாதம் முழுவதும் ஏழாம் இடத்தில் இருக்கிறது. இதனால் கும்பராசி மக்கள் தங்கள் உறவுகளில் நேர்மையாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை கவனித்துக் கொள்வதற்கும் அவர்களின் வார்த்தைகளில் கவனம் செலுத்துவதற்கும் உங்கள் இதயத்திலிருந்து அனைத்து முயற்சிகளும் இருக்கும். அவர்கள் மகிழ்ந்து உங்களுடன் நலமாக இருப்பார்கள். ஏழாம் வீட்டின் அதிபதியான சூரியன் மூன்றாம் வீட்டில் உச்சஸ்தானத்தில் இருப்பார். இது தங்கள் உறவில் இருவருக்கும் இடையே உள்ள கருத்தியல் வேறுபாடுகள் மற்றும் அது சார்ந்து கருத்து சச்சரவுகளும் ஈகோ சண்டைகளும் ஏற்படுத்தக்கூடிய சூழலும் இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. மே பதினாலு அன்று சூரியன் நான்காவது வீட்டிற்கு மாறுகிறார். அந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கை வாழ்க்கை துணைவர்களிடையே மோதல்களை குறைக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. நீங்கள் உங்கள் குடும்பத்தின் பொறுப்புகளை புத்திசாலித்தனமாகவும் மிக சிறப்பாகவும் செயல்படுத்துவீர்கள். மேலும் குடும்ப உறவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏழாம் வீட்டில் அங்காரக தோஷமும் மங்கள ராகுவும் பலவிதமான உடல்நலக் கோளாறுகளை உருவாக்கக்கூடிய சூழல் இருப்பது என்பதால் உங்கள் துணையின் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை காட்ட வேண்டும். கும்பராசி மக்களுடைய குடும்பம் மற்றும் உறவுகள் என்று பார்க்கும் பொழுது குடும்ப வாழ்க்கை பற்றி பேசினால் இந்த மாதம் ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக இருக்கும். இந்த மாத தொடக்கத்தில் செவ்வாய், புதன், ராகு இரண்டாம் இடத்தில் இணைவதால் குடும்ப உறுப்பினர்களிடையே பலவிதமான வாக்குவாதங்கள் ஏற்படும். உங்கள் நட்பை கெடுக்கக்கூடிய வகையில் உங்கள் பேச்சில் கசப்பு இருக்கலாம். பேச்சின் மீது சரியான கட்டுப்பாட்டை நீங்கள் கொண்டிருப்பதும் எச்சரிக்கையுடன் பேசுவதும் அவசியமாகிறது. மற்றும் உங்கள் நண்பர்களுடனும் தொழில் பங்குதாரர்களுடனும் எந்த விதமான கசப்பான கருத்தை பரிமாறிக்கொள்வதை கெட்ட பரிமாறிக்கொள்வதை நீங்கள் விட்டுவிட வேண்டும், தவிர்க்க வேண்டும். அல்லது முக்கியமாக கவைக்கு உதவாத கெட்ட வார்த்தைகளை தவிர்ப்பதும் சிறந்த சூழ்நிலையை உங்களுக்கு உண்டாக்கி இருக்கும் உண்டாக்கி கொடுக்கும். அப்போதுதான் தங்கள் உறவில் வெற்றிக்கான வாய்ப்புகள் மேம்படும். மே பத்தாம் தேதி நீங்கள் இரண்டாம் வீட்டில் இருந்து வெளியேறும் போது ஒட்டுமொத்த சூழ்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உடன் பிறந்தவர்கள் விரும்பிய வெற்றியை பெறலாம். பூர்வீகவாசிகள் தங்கள் துறைகளில் முன்னேற்றுவார்கள். இவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மிதமானதாக இருக்கும். அதே நேரத்தில் இதயத்திலிருந்து அன்பையும் நீங்கள் பெறுவீர்கள். மாதம் முழுவதும் வியாழன் நான்காம் வீட்டில் இருப்பதால் பெற்றோருக்கு சில உடல்நலக் கோளாறுகள் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. மற்றும் அவர்களுடைய ஆசீர்வாதம் வாழ்க்கையின் வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. மே பதினாலு அன்று சூரியன் நான்காவது வீட்டில் நுழைகிறார். எனவே நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உயர்ந்தவராக நிரூபிக்க முடியும்.
இது போன்ற சூழ்நிலையிலிருந்து பாதுகாப்பாக இருப்பதும் நலமுடனும் பண்புடனும் செயல்படுவது மிகவும் நன்மையாக இருக்கும். உங்களுக்கு கும்பராசி மக்களுக்கு பரிகாரம் மற்றும் ஆலோசனை என்பது உங்கள் மீது நம்பிக்கை வைத்து மற்றவர்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை வழங்குவதை முடிந்தவரை தவிருங்கள். வாக்குறுதியை நிறைவேற்ற பாடுபடுங்கள். சனிக்கிழமை மற்றும் சுக்லபட்சத்தின் போது சனி பகவானை வணங்கி பறவைகளுக்கு உண்ண தீனி கொடுங்கள், சுபிட்சமாகும். அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்று முருகன் கோயில் சென்று அவரை வணங்கி வழிபட்டு சண்முக கவசத்தை பாராயணம் செய்வதும், அங்கு குரங்குகள் இருந்தால் குரங்குகளுக்கு வெல்லம் மற்றும் லட்டுகளை கொடுக்க அவை திருப்தியுடன் இருக்கும், தங்களுக்கு நன்மை உண்டாகும். அதே நேரத்தில் ராதாகிருஷ்ணர் தவறாமல் வணங்குங்கள். இவை யாவும் உங்களுக்கு சிறந்த ஒரு ஆலோசனை பரிகாரமாக இருக்கிறது. இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்புகிற பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.